எப்போதும் வெற்றிதான் எதிர்கால வாழ்க்கையையும் எதிர்கால செழிப்பையும் உருவாக்குகின்றது, உறுதி செய்கிறது. ஒரு படத்தின் மாபெரும் வெற்றி அந்த படத்தில் நடித்த டைரக்டர், இயக்கிய டைரக்டர், நடித்தவர்கள், டெக்னீஷியன் எல்லோருக்குமே வாழ்வு கொடுக்கும் என்பார்கள். அப்படித்தான் சின்னத்தம்பி என்கின்ற திரைப்படம் 1999ஆம் ஆண்டு வந்த திருப்புமுனை திரைப்படம். இது ஒரு வருடத்திற்கு மேல் ஓடி வசூலை வாரி குவித்து சாதனை படைத்த திரைப்படம் சின்னத்தம்பி. கதாநாயகனாக நடித்த பிரபு, படத்தை இயக்கிய பி வாசு ஆகியோருக்கு திருப்புமுனையாக அமைந்த படம் இது. 90களின் துவக்கத்தில் வளர்ந்து வரும் நடிகையாக இருந்த குஷ்பு சின்னத்தம்பி படத்திற்கு பிறகு புகழின் உச்சிக்கே சென்றார். குஷ்புவுக்கு சின்னத்தம்பி படத்தில் நடிப்பதற்கு வாங்கிய சம்பளம் 75,000 ரூபாய். அடுத்து அவர் நடிகன் படத்தில் உடனே ஒப்பந்தமானார். அந்த படத்திற்காக அவர் வாங்கிய சம்பளம் 5 லட்சம். இப்படி குஷ்புவின் புகழையும் படங்களின் எண்ணிக்கையும் எங்கோ கொண்டு போனது. ஓவர் நைட்டில் புகழுக்கு குஷ்புவுக்கு சின்னத்தம்பி படத்தின் மூலமாக, அந்த வெற்றியின் மூலமாக 20க்கும் மேற்பட்ட படங்களில் ஒப்பந்தமானார். அவருக்கு அன்றிலிருந்து தொடங்கியது உச்சம். கடைசி வரை உச்சமாகவே நடித்து கொண்டிருந்தார். திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் பிரபு, ராதாரவி, உதயபிரகாஷ், ராஜேஷ், கவுண்டமணி, பாண்டு, ஒருவிரல் கிருஷ்ணராவ், குஷ்பு, மனோரமா, சுலக்ஷனா, யுவஸ்ரீ. திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு பி மோகன்ராஜ், ஒளிப்பதிவு ரவீந்தர், பாடல்கள் வாலி கங்கையமரன், இசை இளையராஜா, தயாரிப்பு மலர் கம்பைன்ஸ் கே பாலு, திரைக்கதை வசனம் இயக்கம் பி வாசு. இந்த படத்தின் மூலம் மலர் கம்பைன்ஸ் கே பாலு அவருடைய பழைய கடன்களை எல்லாம் அடைத்துவிட்டு புதிதாக 4 படம் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு வசூலில் சாதனை படைத்து மிகப்பெரிய அளவில் உச்சத்திற்கு வந்தார். ஒரு வருடம் வரை ஓடி சாதனை படைத்த சின்னத்தம்பி 49 திரையரங்குகளில் 100 நாட்கள் ஓடியதுடன் 19 திரையரங்குகளில் வெள்ளி விழாவும் கண்டது. படத்தின் மகத்தான வெற்றிக்கு முக்கிய காரணம் இளையராஜாவின் இசை, உருவான பாடல்கள். தூளியிலே ஆட வந்த போவோமா ஊர்கோலம், அட அட உச்சந்தலையில குயிலை பிடிச்சு குயிலை பிடிச்சு, அரைச்ச சந்தனம், நீ எங்கே என் அன்பே ஆகிய அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகின. இதில் தூளியிலே ஆட வந்த என்ற பாடல் மட்டும் 3 முறை படத்தில் இடம்பெற்றது. மாலைக்கண் நோயாளியாக அந்த வேடத்தில் கவுண்டமணி செய்த காமெடி அனைத்தும் ரசிகர்களின் ஏகோபித்த பெரும் வரவேற்பை பெற்று படத்தின் வெற்றிக்கு துணை நின்றது. சிறந்த படம், சிறந்த இயக்குனர், சிறந்த கதாநாயகன், சிறந்த கதாநாயகி, பின்னணி பாடகர், பாடகி, நடன இயக்குனர் ஆகிய 7 விருதுகளை தமிழக அரசு இந்த படத்திற்கு வழங்கியது. இதேபோல சினிமா எக்ஸ்பிரஸ் வழங்கும் விருதுகளும் 7 பிரிவுகளில் இந்த படத்திற்கு கிடைத்தன. மேலும் பிலிம்பேர் பத்திரிகையும் சின்னத்தம்பி படத்தை சிறந்த படமாக தேர்ந்தெடுத்து விருது வழங்கியது. கன்னடத்தில் சின்னத்தம்பி படத்தை we. Ravichandran, Malasri நடிக்க டி. ராஜேந்திர பாபு இயக்கினார். ராமாச்சாரி என்ற பெயரில் இந்த படம் கன்னடத்தில் உருவானது. வெங்கடேஷ் மீனா நடிக்க ரவிராஜா பினிசெட்டி இயக்கத்தில் சண்டி என்ற பெயரில் தெலுங்கிலும், வெங்கடேஷ் கரிஷ்மா கபூர் நடிக்க முரளி மோகன் ராவ் இயக்கத்தில் அனாரி என்ற பெயரில் ஹிந்தியிலும் உருவானது சின்னத்தம்பி. சின்னத்தம்பியின் கதை சுருக்கம் என்ன? ராதாரவி மற்றும் அவரது இளைய சகோதரர்கள் இருவரும் பெரும் செல்வந்தர்கள் என்பதால் தங்களின் ஒரே தங்கை குஷ்புவை சிறு வயது முதல் மிகவும் செல்லமாக வளர்க்கின்றனர். குஷ்புவின் உலகமே அவரது வீடுதான். எப்போதாவது குஷ்பு தெருவில் சென்றால் ஊர் மக்கள்தான் ஓடி வந்து ஒளிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் குஷ்புவின் பார்வை பட்டுவிட்டால் பட்ட குற்றத்துக்காக அவர்கள் மீது உடனடியாக தண்டனை வழங்கப்படும். வளர்ந்து வரும் வாலிபனாக இருந்தாலும் பாவியாகவும் உள்ளத்தில் குழந்தையாகவும் இருக்கும் பிரபுவை குஷ்புவுக்கு பாதுகாவலனாக நியமிக்கிறார்கள் சகோதரர்கள் மூவரும். இனிமையாக பாடும் திறன் இயல்பாகவே வாய்க்கப்பெற்ற பிரபுவின் கள்ளம் கபடமில்லாத நல்ல உள்ளம் குஷ்புவை வெகுவாக கவர்கிறது. அண்ணன்களுக்கு தெரியாமல் தன்னை வெளியே அழைத்து சென்று கிராமத்தை தனக்கு சுற்றி காட்ட வேண்டும் என்று குஷ்பு ஆசைப்படவே அதை நிறைவேற்றி வைக்கிறார் பிரபு. நாளடைவில் பிரபுவிடம் காதல் வயப்படும் குஷ்பு அவரிடம் ஒரு தாலியை கொடுத்து தன் கழுத்தில் கட்டச் சொல்கிறார். தான் குஷ்புவுக்கு தாலி கட்டுவதன் மூலம் அவரை திருமணம் செய்து கொள்கிறோம் என்று தெரியாமலே தாலியை கட்டிவிடுகிறார் அப்பாவி பிரபு. தன் தங்கையை பார்த்தவர்களையே தண்டிக்கும் சகோதரர்கள் தாலி கட்டியவனை சும்மா விடுவார்களா? பிரபுவை அவர்கள் கொல்லத் துடிக்கிறார்கள். மகனை 3 மூடர்களிடமிருந்து காப்பாற்ற கடுமையாக போராடுகிறார் மனோரம்மா. கிராமத்து பைத்தியம் போல் திரியும் மார்த்தாண்டத்தை வைத்து விதவையான மனோரமாவுக்கு தாலி கட்ட சொல்கின்றனர் ராதாரவி சகோதரர்கள். தன் தாய்க்கு அளிக்கப்பட்ட இந்த கொடுமையான தண்டனைக்கு அப்பாவி பிரபு என்ன எதிர்வினை ஆற்றினார்? இறுதியில் பிரபுவும் குஷ்புவும் ஒன்று சேர்ந்தார்களா என்பதை சுவைப்பட விளக்கியிருந்தார் இயக்குனர் பி. வாசு. சின்னத்தம்பி திருப்புமுனை ஏற்படுத்திய படம். அதாவது 1991ஆம் ஆண்டில் வெளியான படங்களிலேயே ஒரு வருடம் ஓடி கலக்கிய படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.